அந்த பிளானை கர்த்தர் யாருக்கிட்ட தான் கொடுக்குறாரு? மோசே கிட்ட தான் கொடுக்குறாரு. இப்போ யோசிச்சு பாருங்க, தான் வாசம் பண்ணுவதற்கு ஒரு ஸ்தலம் பூமியில வேண்டும். கிட்டத்தட்ட 2000 வருஷமா ஆபிரகாமு கிட்டையோ ஏனோக்கு கிட்டையோ ஈசாக்கு கிட்டையோ யாக்கோபு கிட்டையோ யோசேப்பு கிட்டையோ சொல்லாத தேவன் யார்கிட்ட வந்து சொல்றாரு? மோசே கிட்ட சொல்றாரு, நான் வாசம் உங்கள் நடுவிலே வாசம் பண்ணும்படி எனக்கு ஒரு என்ன உண்டு, வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணு அப்படிங்கிறார். இப்போ ஆயத்தம் பண்ணக்கூடியதான அந்த வாசஸ்தலத்துக்கு பின்னாடி பரலோகத்தின் திட்டம் இருக்கு. நல்லா கவனிங்க. ஏன் அவர் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன்னு சொன்னாருன்றதுக்கான விளக்கம். அந்த வாசஸ்தலம் அவருடைய வீடை கட்டுறாரு. இப்ப அப்படி வச்சுக்கோங்க, அவருடைய வீட்டை இப்ப கட்டுறாரு, வாசஸ்தலத்தை கட்டுறாரு. அதை கட்டுகிற பொறுப்பை யார் கையில் கொடுக்கணும்? நீங்க ஒரு வீட்டை கட்டுற பொறுப்பை யார்கிட்ட கொடுப்பீங்க? நீங்க யாரை ட்ரஸ்ட் பண்றீங்களோ அவங்ககிட்ட தான் கொடுப்பீங்க இல்லையா? உங்களுக்கு இன்ஜினியராக இருக்கட்டும், அந்த நிறைய இன்ஜினியர்ஸ் தெரிஞ்சாலும் நீங்க ட்ரஸ்ட் பண்ற ஒரு ஆள்கிட்ட தான் அதை கட்ட சொல்லி கொடுப்பீங்க. இப்ப கர்த்தர் யாரை நம்புறாரு? மோசேயை நம்புறாரு. மோசேயை எதுக்காக நம்பினார்? மோசே பெரிய இன்ஜினியர்ன்றதுக்காக நம்பினாரா? மோசே வந்து உண்மையிலேயே எகிப்துல என்னவா இருக்கிறாரு? இன்ஜினியராக இருக்கிறார். 7ஆம் அதிகார அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் சொல்லுது, அவன் எகிப்தின் கலைகளிலும் சகல சாஸ்திரங்களிலும் எகிப்தின் கலைகளிலும் வாக்கிலும் வல் செய்கையிலும் வல்லவனாக இருந்தான்னு வசனம் சொல்லுது. அப்போ எகிப்துல இவர் வந்து எல்லாம் படிச்சிருக்கிறார், எல்லாத்துலயும் பெஸ்டா இருக்கிறார். ஒரு குறிப்பு சொல்லுது, அவர் வந்து ராமசேசுக்கு ஒரு ஊரையே கட்டியிருக்கிறாருன்னு சொல்லி. அப்படி ராமசேசுங்கிறது எகிப்தில் இருக்க ஒரு பார்வோன், யாத்ராகமத்தின் புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படி ஒரு அவருக்கு ஒரு ஊரையே கட்டின பெரிய ஆள் தான் இவர். ஸோ அதனால கர்த்தர் இவர்கிட்ட அதை கொடுத்தாரா, ஒரு பெரிய இன்ஜினியர்கிட்ட கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரா அப்படின்றத கொஞ்சம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எகிப்தை பற்றி தெரியும். எகிப்தில் தான் பிரமிட் கட்டப்பட்டது. இந்த பிரமிடுங்கிறது மோசே காலத்துக்கு முற்பட்டது. இன்னை வரைக்கும் எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, எகிப்து ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு சொல்றாங்க. மோசே 4000 வருஷம் தான் ஆகுது. ஸோ மோசேக்கு முன்னாடி உள்ளதாக தான் இருக்கும் அப்படிங்கிறதா எல்லாருடைய கருத்து. அப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு பிரமிட் மாதிரி ஒரு விஷயத்தை கட்டியிருக்கிறாங்க. ராமசேசுக்கு ஒரு ஊர் கட்டுறாங்க. அவங்க கட்டக்கூடியதான எல்லா காரியங்களும் பயங்கர ஜைஜாண்டிக்காக இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு இன்ஜினியரை கூட்டு வந்து கர்த்தர் வந்து ஒரு பிளான் கொடுக்குறார். இந்த பிளானுடையதான சைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா 300 முழ நீளம், அப்படிதானே இருக்குது. நம்ம ஊருக்கு சொன்னால் ஒரு 450 அடி, இவ்வளோதான். 450 அடின்னு சொல்ல போனால் ஒரு வீடு 600 ஸ்கொயர் ஃபீட் வீட்டில் ஒரு ரூமுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ரூமும் ஹாலும் இவ்வளோதான் இருக்கும் மொத்தமே. இதை கட்ட சொல்கிறாரு, 3 அடுக்காக கட்ட சொல்கிறாரு. பலிபீடம், பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம் அப்படின்னு 3 அடுக்காக கட்ட சொல்கிறார், 3 பார்ட்டாக கட்ட சொல்கிறார். இதை கட்ட சொல்லும் பொழுது மோசேயை பார்த்து ஆண்டவர் சொல்லியிருந்தாருன்னா ஒரு வார்த்தை, மோசே எனக்கு ஒரு வாசஸ்தலம் வேணும், எனக்கு வந்து என்ன செய்ய, நான் வாசம் பண்ற மாதிரி நல்ல இடம் கட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா ராமசேஸை விட பெஸ்ட் பிளேஸை கட்டியிருப்பார் அவர். ராமசேஸை விட மிகச்சிறந்ததை அவர் கட்டியிருப்பார். ஆனால் மோசே கிட்ட சொல்லும் பொழுது கர்த்தர் ஒரு வார்த்தை சொல்றார், வாசிங்க. யாத்ராகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 9வது வசனம் வாசிங்க.
நான் உனக்கு காண்பிக்கும் வாசஸ்தலத்தின் மாதிரியின்படியும் அதனுடைய எல்லா தட்டுமுட்டுகளின் மாதிரியின்படியும் அதை செய்வீர்களாக.
அதே 25:40 வாசிங்க.
மலையிலே உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே அவைகளைச் செய்ய எச்சரிக்கையாயிரு.
எச்சரிக்கையாயிரு, ரெண்டாவது மாதிரியின்படி. மூணாவது வாசிங்க, 26:30 வாசிங்க.
இவ்விதமாக மலையின் மேல் உனக்கு காண்பிக்கப்பட்ட மாதிரியின்படியே வாசஸ்தலத்தை நிறுத்துவாயாக.
திருப்பி திருப்பி காட் சொல்றாரு, நான் உனக்கு ஒரு மாடல் காட்டுறேன், இந்த மாடல் படி செய், இந்த மாடல் படி செய், இந்த மாடல் படி செய், 3 தடவை சொல்றாரு. அதுல ஒரு தடவை கேர்ஃபுல்லா இருங்கிறார். இதை நீங்க சாதாரணமா எந்த ஒரு இன்ஜினியர்கிட்ட சொன்னீங்கன்னாலும் டென்ஷன் ஆயிடுவாங்க. காரணம் என்னன்னா, அவரு மிகப்பெரியதான ஒரு இன்ஜினியர். அவர்கிட்ட ஒரு 3 ரூம் கொடுத்துருக்கோம், சின்ன ரூம், அது கூட கல் வச்சு கட்டுறதில்ல, பிரமிடு ஃபுல்லாக கல் வச்சு கட்டினது. இது வெறும் ஸ்க்ரீன் வச்சு கட்டுறது. இதை கொடுத்துட்டு ஒரு தடவைக்கு 3 தடவை சொல்றாரு, இதை கட்டுவதற்கு நீ என்ன யாரு, எச்சரிக்கையாயிரு, எச்சரிக்கையாயிரு. ரெண்டாவது மாதிரியின்படி கட்டு, நான் என்ன கொடுத்தனோ அப்படி செஞ்சு கொடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பரலோகத்திலிருந்து தேவன் ஒன்று ஒரு மாடல் பரலோகத்தில் வச்சிருக்கிறார். இந்த ஆசாரிப்பு கூடாரம் என்பது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பரலோகத்தினுடைய மாடல் அது. பரலோகத்தில் வெளிப்படுத்தல் 7:9 சிங்காசனம், வெளிப்படுத்தல் 15:2 கண்ணாடி கடல், வெளிப்படுத்தல் 6:8 9 9:10 வந்து பலிபீடம். இந்த மூணுத்தினுடைய மாடலை தான் காட்டுறார். அந்த ஒரிஜினலை காட்டுறார். காட்டிட்டு இது மாதிரி நீ கீழே கட்டு. ஏன் மாதிரியின்படி கட்டு, மாதிரியின்படின்னு கட்டுறான்னா, இந்த பிளானுக்கு பின்னாடி ஹெவனுடைய திட்டம் வேற ஒன்று இருக்கு. ஏன்னா இந்த ஆசாரிப்பு கூடாரம் என்பது முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவோடைய மாடல். இயேசு கிறிஸ்து தான் மகாபரிசுத்த கிருபாசனத்துக்குள்ள உட்கார்ந்து இருக்கிறவர். அவர் தான் உடன்படிக்கை. அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ள 3 இருக்கு. அதான் தெரிந்து கொள்ளப்படுதல் இயேசு கிறிஸ்து. ஒரு பக்கம் நியாயப்பிரமாணம் கல்லு, ஒரு பக்கம் மண்ணா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், இது சுயாதீன பிரமாணம். இது எல்லாத்துக்குனுடைய ஒரு நிழல் தான் ஆசாரிப்பு கூடாரம். அதுல இருக்கிற பஸ்கா ஆட்டுக்குட்டி இயேசு கிறிஸ்து அடிக்கப்படுதல், பலிபீடம், பிரதான ஆசாரியன், வரப்போகிற இயேசு கிறிஸ்துக்கு அடையாளம். இது ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியுமே தேவ திட்டம் இருக்கு. இதுல ஒரு இன்ச்சு மாறினா கூட ஹெவன் பிளான் மாறிடும். கொஞ்சம் மாறிச்சுன்னா ஹெவன் திட்டம் மாறியே போயிடும். ஸோ ஹெவன் கொடுக்குற அந்த சைஸு, அந்த காரியங்கள் அத்தனையும் கலர் எல்லாம் பர்ஃபெக்டா இருக்கணும். சிவப்பு தீர்ந்த ஆட்டுக்கடாவினுடைய தோலை போர்த்துவாயங்கன்னா என்ன அர்த்தம்னா, அது இயேசு கிறிஸ்து முழுவதுமாக ரத்தம் தோய்ந்திருக்க போகிறார். சிவப்பான கிடாரி தலை முதல் கால் வரைக்கும் சிவப்பா இருக்கணும்னா இயேசு கிறிஸ்து தலையிலிருந்து கால் வரைக்கும் அடிக்கப்பட்டு சிவப்பாக காணப்பட போகிறார். ஒவ்வொன்றுத்துக்கு பின்னாடியும் கிரைஸ்ட் இருக்கிறார், பரலோகம் இருக்கு. அந்த மாடலை கொண்டு வந்து தேவன் பூமியில உள்ள ஒரு மனுஷனை நம்பி கொடுக்கிறார்.
யோசிச்சு பாருங்க, 2000 வருஷமா அப்படி ஒரு மனுஷன் கிடைக்கல, ஒரு மனுஷன் கிடைச்சிருக்கிறான். அவங்கிட்ட கொடுக்குறாரு. இதுதான் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அது அர்த்தம் என்னன்னா, நான் என்ன சொல்றேனோ அதை அவன் அப்படியே செய்வான். நான் என்ன காண்பிக்கிறேனோ அதை அப்படியே காட்டி செஞ்சு கொடுப்பான். அதுல கொஞ்சம் கூட மாத்த மாட்டான். தன் சுயத்தை கலக்க மாட்டான், தன் அறிவை கலக்க மாட்டான், தனக்கு தெரிஞ்சதை யூஸ் பண்ண மாட்டான். கர்த்தர் எனக்கு என்ன சொன்னாரோ அதான் அங்க. இந்த மாதிரி 100% கீழ்ப்படுகிற ஒருத்தன் தான் மோசே. உங்களால என்னாலே முடியுமா? அதை இப்போ முடியுமா? எந்த ஒரு காரியத்தையும் கர்த்தர் சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுல நம்மளை அறியாமலேயே நம்மளுடைய சுயம் கொஞ்சம் கலக்கும், நம்மளை அறியாம நம்ம மாம்சம் கலக்கும். அந்த இடத்துல என்ன சொல்லுவோம் தெரியுமா? எனக்கு தெரியாதா, எனக்கு புரியாதா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நான் படிக்கலையா, எனக்கு ஞானம் இல்லையா, அப்புறம் ஏன் ஆண்டவர் எங்கிட்ட கொடுத்தாரு? ஏன் உங்ககிட்ட கொடுத்தாரு தெரியுமா? நீ அறிவாளி என்பதனால உங்ககிட்ட கொடுக்கல, நீ பயங்கர திறமசாலின்னு ஒன்று கொடுக்கல. அவருக்கு தேவை நான் சொன்னதை செய்வதற்கு ஒருத்தன் வேணும், 100% கீழ்ப்படுகிறவன். வாசிச்சு பாருங்க, 1 நாளாகமம் 28:10 வாசிங்க. இப்போதும் எச்சரிக்கையாயிரு. நல்லா கவனிங்க, சாலமோனை பார்த்து தாவீது சொல்ற வார்த்தை, இப்பொழுதும் நீ என்னவாயிரு? எச்சரிக்கையாயிரு. சரி, கர்த்தர் உன்னை தெரிந்து கொண்டார், எச்சரிக்கையாரு, கேர்ஃபுல்லாரு. எதுக்கு கேர்ஃபுல்லாரு? 12 வாசிங்க.
ஆவியினால் தனக்கு கட்டளையிடப்பட்டபடியெல்லாம் அவன் செய்ய வேண்டிய கர்த்தருடைய ஆலய பிராகாரங்களும் தேவனுடைய ஆலயத்து பொக்கிஷங்களையும் பரிசுத்தமாக நேர்ந்து கொள்ளப்பட்டவைகளின் பொக்கிஷங்களையும் வைக்கும் சகல சுற்றறைகளும் இருக்க வேண்டிய மாதிரியையும்.
இருக்க வேண்டிய மாதிரியையும் அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாமே மாடல். அத்தனையும் டேவிடுக்கு ஆண்டவர் காமிச்சிட்டார், தாவீதுக்கு எல்லாத்தையும் காட்டிட்டாரு. அந்த மாடலை கொண்டு வந்து தாவீது சாலமோன்ட்ட கொடுத்துட்டு சொல்றாரு, இதை கட்டுவதற்கு நீ என்னவாயிரு? எச்சரிக்கையாயிரு. சாலமோனை போல ஞானம் உள்ளவன் உலகத்தில் ஒருவனும் இல்லை. அந்த ஞானம் உள்ளவனுக்கிட்ட கர்த்தர் சொல்ற வார்த்தை, இதை மடி கட்டுறதுக்கு நீ என்னவாயிரு? எச்சரிக்கையாயிரு. ஏன்னா உன் ஞானத்தோட கட்டுற ஆளை எனக்கு வேண்டாம், எனக்கு கீழ்ப்படிஞ்சு கட்டுற ஆள் தான் எனக்கு வேணும். பல நேரங்களிலே நம்மகிட்ட இருக்க பிரச்சனை இதுதான். அது ஆவிக்குரிய வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், ஊழியமா இருக்கட்டும், கர்த்தர் நம்மகிட்ட என்ன சொல்றாரோ அதை அப்படியே 100% செய்யற ஆளு, 100%. ஏன்னா கர்த்தர் ஆவியில சொல்லக்கூடியது. அந்த வசனம் என்ன சொல்லுது? ஆவியினால் தனக்கு கட்டளை. அதை நீங்க செய்யணும்னா மாம்சத்திலிருந்து ஆவிக்கு செய்யணும். எவ்வளவு கஷ்டம் பாருங்க. நீங்க இப்ப எதுல இருக்கிறீங்க? மாம்சத்துல இருக்கிறீங்க. மாம்சத்துக்கு ஆவிக்கு என்ன ஆகாது? என் ஆவி மனுஷனோடு கூட போராடாது. இது மாம்சம், அது ஆவி. ஆனா கர்த்தர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாருன்னா, என் ஆவி சொல்றத உன் மாம்சம் கேட்கணும். அதனாலதான் சபையை பார்த்து கர்த்தர் சொல்றாரு, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன். நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே செய், கூட எதையும் கலக்காத. அப்படி கலக்காம 100% கர்த்தர் சொன்னது. இதுல பெரிய இன்னொரு டிராபேக் இருக்கு தெரியுமா? என்ன டிராபேக் தெரியுமா? மோசேக்கு, மோசேய பயங்கரமான அறிவாளி. மோசே யாரு? பயங்கரமான அறிவாளி. 7ஆம் அதிகாரம் சொல்லுது. இப்ப இவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒருத்தனை கொடுத்தாருல, யாரு அவன்? யார் தெரியுமா? யூகித்து ஞானமாய் செய்யக்கூடியவன் பெசலெயேல். இவங்கிட்ட கொடுத்தா இன்னொரு அறிவாளி, இன்னொருத்தன் இருப்பான் பெசலெயேல் கூட. அவன் பேர் என்ன? அகோலியா. அவன் ஒரு அறிவாளி. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, மாற்றி செஞ்சவன் அத்தனை பேரும் பெண் சொன்னதை தான் மாற்றி செஞ்சிருப்பான். ஆதாம்லேருந்து ஆபிரகாம்லேருந்து ஆண்டவர் கடைசியாக சொல்வார், போ உன் ஒய்ஃப் என்ன சொல்லுது அதையே செய் போ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவார். இவ்வளோ பெண்களை கொடுத்துருக்காரு, இவ்வளோ ஒரு அறிவாளி பெசலியல், அகோலியால், இவ்வளோ பேர், இத்தனை பேரும் எவ்வளோ அட்வைஸ் கொடுப்பான், எவ்வளோ கொடுப்பான். அத்தனை பேர் சொல்கிறதையும் அவன் செய்யக்கூடாது. அதான் இருக்கிறதுலே மோசேக்கு டெஸ்ட்டே அதுதான். இருக்கிறதுலே கஷ்டம் மோசேக்கு தான். The top most அறிவாளி பெசலியல், ஒரு பக்கம் அகோலியால், ஒரு பக்கம் ஞானாந்திர ஸ்திரீகள், இவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. இது பத்தாதுக்கு அவங்க அக்கா மிரியாம் வேற அப்பப்போ வரும், தம்பி என்னடா பண்ற அக்கா, இந்த மாதிரி ஆண்டவர், ஏ உன்னையே நான் தாண்டா காப்பாற்றினேன், சும்மா எங்கிட்டே வந்து பேசாதடா, உன்னை நான் மட்டும் அன்னைக்கு உன்னை பெட்டியில் வச்சு தண்ணியில் விடாமல் போயிருந்தா அப்படிங்கும். ஊழியத்தில் இருக்கிறதுலே கஷ்டம் யார் தெரியுமா? கூட இருக்கிறவனை சமாளிக்கிறது தான். புற ஜாதியாருக்கு கூட நீங்கள் வச்சு ஊழியத்தை பண்ணிடலாம், யாரை வச்சு பண்ண முடியாது தெரியுமா? இந்த கூட ஒரு 10 பேர் இருப்பாங்களே. மோசேயோடைய பெரிய கஷ்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ அறிவாளிகளையும் வச்சுக்கிட்டு இவ்வளோ காரியங்களையும் வச்சுக்கிட்டு கர்த்தர் சொல்கிறத செய்யணும். கர்த்தர் சொல்கிறாரு, என் பேச்சையும் அவன் கேட்பான், மனுஷன் பேச்சையும் கேட்க மாட்டான். என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். நான் என்ன கொடுத்தனோ அதை அப்படியே செஞ்சு கொடுப்பான். பர்ஃபெக்ட். அதில் எதுவுமே மாறாது, இன்ச்சு கூட மாறாது, கலர் மாறாது, கல் மாறாது, ஆடு மாறாது, மாடு மாறாது, எதுவும் மாறாது. என்ன நான் சொன்னேனோ அதான் சொல்றாரு. இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, ஊழியத்தின் பாதையில அல்லது தனிப்பட்ட வாழ்க்கையில உங்க பிள்ளைகள் வாழ்க்கையில கர்த்தர் சொல்றதை உங்களால் செய்ய முடியுமா? கர்த்தர் ஒன்று சொன்னா செய்ய முடியுமா? முடியாது. எங்க அம்மா கிட்ட ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இருந்துச்சு. நான் எப்போ அந்த ஒரு விஷயத்துல எங்க அம்மா பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். நான் வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து எங்கள் அம்மாட்ட சொன்னேன், அதுவும் தேவ திட்டமாக தான் இருந்துச்சு. நான் இந்த மாதிரி லண்டனுக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு எங்கள் அம்மா சரி போப்பான்னாங்க. அடுத்த வார்த்தை எங்கள் அம்மா சொன்னாங்க, சரி போயிட்டு வாப்பான்னாங்க. அப்போது டிக்கெட்டுக்கெல்லாம் காசு வேணும்னு கொடுத்தாங்க. போயிட்டு வந்தாச்சு, போயாச்சு. அங்கே போனோடனே ஒரு வருஷம் கழித்து ஆண்டவர் சொல்கிறாரு, நீ இந்தியாவுக்கு போ ஊழியத்துக்குன்னு சொல்கிறாரு. இவங்க தான் காசு கொடுத்துருக்காங்க, டிக்கெட் காசு எல்லாம் இவங்க தான் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய வச்சிருந்த காசெல்லாம் எடுத்து கொடுத்துட்டாங்க எனக்கு. இப்போ நான் அங்கே போயிட்டேன். அங்கே போய் ஒரு வருஷத்தில் ஆண்டவர் சொல்கிறாரு இந்தியாவுக்கு போ அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ திருப்பி எங்கள் அம்மாட்ட ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஆண்டவர் என்னை இந்தியாவுக்கு போக சொல்கிறார். எங்கள் அம்மா ஒன்றுமே சொல்லல, சரி வந்திருப்பான்னாங்க. எனக்கு அது ஒரு பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. எங்கள் அம்மாவை தவிர இன்னும் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான், 2 பேரை தவிர ஒருத்தர் கூட நான் ஊழியத்துக்கு வர்றதை ஆமோதிக்கவில்லை, எதிர்த்தார்கள். 2 பேர் தான் சரி வந்திருப்பா அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியம். ஏன்னா காசு கொடுத்தது அவங்க தான், நியாயமாக அவங்க தான் என்ன திட்டணும். சுற்றி இருக்கிற எல்லாரும் ஒன்றும் கொடுக்கல, கொடுத்த ஆள் ஒருத்தர், அவங்க தான் திட்டி இருக்கணும். ஆனால் அவங்க சொன்ன வார்த்தை சரி வந்திருப்பார். இந்த மாதிரி கர்த்தர் சொன்னதை அப்படியே ஓகேன்னு அக்செப்ட் பண்ற ஆள் உங்க கூட இருந்துச்சுன்னா பிரச்சனையே இருக்காது.
இந்த சொல்ற ஆளு அகைன்ஸ்டா சொல்லும், அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் கர்த்தர் உங்களை ஊழியத்துக்கெல்லாம் கூப்பிடல அப்படிம்பாங்க. அப்படி கர்த்தர் ஊழியத்துக்கு கூப்பிட்டா ஏன் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஆட்கள்லாம் கூட இருப்பாங்க. இதை நீங்க காதுல வாங்கக்கூடாது. அதான் இருக்கிறதுல ரொம்ப முக்கியம். பல நேரங்களிலே கர்த்தர் சொன்ன திட்டத்துக்கு விரோதமாய் ஒரு கூட்டம் பேசிக்கிட்டே இருக்கும், கேட்கவே கூடாது காதுல. அந்த நேரத்தில் சவுல் மாதிரி இருக்கணும். காது கேளாதவனை போல இருந்தான், செவிடு மாதிரி ஆயிடணும். என்ன வேணா சொல்லட்டும், கர்த்தர் சொன்னதை மட்டும்தான் நான் செய்வேன், அதை தாண்டி ஒன்றும் செய்ய மாட்டேன். அப்படிப்பட்டவனை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். இன்னைக்கு நாம அப்படிப்பட்டதான தேவ திட்டத்துக்குள்ள இருக்கிறோமா? கர்த்தர் சொல்றதை அப்படியே செய்யக்கூடியது. அப்படி ஒரு மனநிலை உங்களுக்கு வரணும். ஆண்டவர் சொல்லிட்டாரா அதில் மாற்று கருத்தே கிடையாது. No other chance. நான் என்னுடைய பிள்ளைகிட்டலாம் சொல்லி வச்சிருக்கிறேன், கர்த்தர் உங்களுக்கு என்ன சொல்றாரோ செஞ்சிருங்க. அது படிப்பா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், கர்த்தர் சொல்றாரா செஞ்சிருங்க, அவ்வளோதான். இதுல என் விருப்பம் அவங்க மேல எதுவுமே கிடையாது. அவங்க செய்ய போறதுக்கு துணையா நிற்கணும். அது காட்ஸ் வில்லா இருந்தா துணையா நிற்கணும். அது மட்டும் தான் என் வேலை, மொத்தமே அவ்வளோதான். ஏன்னு சொன்னா ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் ஒரு திட்டத்தோடு தான் வச்சிருக்கிறார். அப்போ மோசே கிட்ட ஒரு பிளான் கொடுக்கும்போது பெசலேலா இருக்கட்டும், அகோலியா இருக்கட்டும், ஞானாந்திர ஸ்திரீகளா இருக்கட்டும், அத்தனை பேரும் மோசேக்கு கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்வதுக்கு தான் இவங்க எல்லாரும். இவர்கள் எல்லாரும் இவர்களுடையதான ஐடியாஸை இவங்க சொல்றது நல்லாவே இருக்கும், பெஸ்ட்டாகவே இருக்கும். ஆண்டவருக்கு தேவை the best இல்லை, த ஒபீடியன்ட். ஆண்டவர்கிட்ட இல்லாத பெஸ்டா பூமியை விடவா நீங்க சிறந்த படைச்சிட போறீங்க, வானத்தை விடவா சிறந்த நீங்க படைக்க போறீங்க? மனுஷனை விட the best product உங்களால் செய்ய முடியுமா உலகத்துல? முடியவே முடியாது. இந்த the best ஆண்டவர் நம்மளை செஞ்சு வச்சிருக்கிறாரு. அவர் ஒன்று சொல்றாருன்னா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்கும், அதை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க. அப்பதான் அவர் உங்களை பார்த்து ஒரு சாட்சி கொடுப்பார், இவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். ரெண்டாவது, முதலாவதாக மோசே தன் பர்சனல் லைஃப் கர்த்தருக்கு முன்பாக உண்மை உள்ளவனாய் இருந்தான். ரெண்டாவது, தனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம், அழைப்பு, தரிசனம், தனக்கு கொடுக்கப்பட்ட காரியங்களில் அவன் 100% பர்ஃபெக்ட் உண்மை உள்ளவனாக இருந்தான். கடைசியாய் வாசிங்க, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
உலகத்தை வனாந்தரமாக்கி அதன் நகரங்களை அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்குப் போகவிடாமல் இருந்தவன் என்பார்கள்.
இந்த வசனம் 14, 17 ஏசாயா யாரை பற்றி சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிசாசை பற்றி சொல்லப்படுது. அந்த 14ஆம் அதிகாரத்தில் யாரை குறித்து சொல்லப்படுற வார்த்தைன்னா பிசாசை பற்றி ஆண்டவர் சொல்லிக்கிட்டே வராரு. ஆராதனை கூடத்துக்கு தலைவனாவேன், சிங்காசனத்தை போடுவேன்லாம் சொன்னியே, இப்போ நீ தள்ளப்பட்டு போட்டியே அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு உள்ள ஒரு சுபாவமாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த வசனம் திருப்பி வாசிங்க. உலகத்தை வனாந்தரமாக்கி அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல். அதனால தான் இவனுக்கு பேரு மரணத்துக்கு அதிபதி, பாதாளத்தின் திறவுகோல் இவங்க கையில் இருந்துச்சு. சிறைப்பட்டவர்கள் எல்லாம் மேல் பாதாளத்தில் இருந்தவங்க. இவங்க எல்லாரும் மேலே போகாம, அதாவது தங்கள் வீடுகளுக்கு, ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு வாசஸ்தலத்தை உண்டு பண்ணுவேன். அந்த வாசஸ்தலம் கர்த்தர் நியமித்தது. ஆபிரகாம் சொல்றாரு, அதை அல்ல அதிலும் மேன்மையான பரம தேசத்தையே அவன் நாடினான். ஆனா வசனம் சொல்லுது, வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். எபிரேயர் 11:39 இருக்கு. வாக்குத்தத்தம் பண்ண ஏன் அப்படின்னு கேட்டா, இயேசு கிறிஸ்து வந்து விடுதலையாக்குற வரைக்கும் இவங்க சிறைப்பட்டவர்கள், அவர் ரத்தம் சிந்துற வரைக்கும் இவங்க சிறைப்பட்டவர்கள், அவர் மரணத்தை ஜெயிக்கிற வரைக்கும் இவங்க சிறைப்பட்டவர்கள். இவங்களை பிசாசு என்ன பண்ணி வச்சிருக்கான்னா, பாதாளத்தில் அடைச்சு வச்சிருக்கான். சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் தடுத்தவன். வீடுனா என்ன? பரலோகத்தில் ஒரு வீடு இருக்கு. வீடுனா செங்கல் போட்டு ஜல்லி போட்டு கட்டுறது இல்லை. உடனே இவரும் தரிசனத்தில் பார்த்தார் போல வீடு சொல்ல, அந்த வீடு அல்ல. வசனம் சொல்லுது, அழி உள்ளதான இது அழியாமையும் சாவுக்கு ஏதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும். கர்த்தர் நமக்கு அங்க ஒரு மகிமையின் சரீரம் வச்சிருக்கிறார். அதில் தான் போய் நம்ம வாசம் பண்ண போறோம். பரலோகத்தில் நாம் குடியிருக்க போகிறோம். இதான் பைபிள் நமக்கு பண்ணுகிறதான வாக்கு தத்தம். அப்படி போகும்போது, ஏன்னா இங்க சரீரம் மண்ணோட போயிடும், நம்ம ஆத்மா தான் புறப்பட்டு போக போகுது. இது போய் அங்கே ஒரு இடத்துல வாசம் பண்ணும். ஒரு நாள்ல செய்யப்பட்டது இந்த மண்ணு, மண்ணில் செய்யப்பட்ட சரீரம் நமக்கென்று 2000 வருஷம் ஆண்டவர் ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அது ஒன்று இருக்கு. அந்த மாதிரி பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு எல்லாருக்கும், எல்லா மனுஷங்களும் கர்த்தர் வச்சிருக்கிறார், ஜெயம் பெறுகிறவர்களுக்கு. அப்படி அந்த வீடுகளுக்கு போக விடாமல் இந்த மரணத்தின் நிமித்தம் அவங்களை தடுத்து வச்சிருக்கிறானா. யாரை பத்தி சொல்லப்பட்டிருக்கு? பிசாசை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. ஆனா ஒண்ணு நல்லா கவனிச்சு பாருங்க, இத்தனை பேரை தடுத்த பிசாசால ஒரே ஒருத்தனை மட்டும்தான் தடுக்க முடியாம போச்சு. அவன் அவன் வீட்டுக்கு போயிட்டான். யூதாவின் புஸ்தகம் 9வது வசனம் வாசிங்க.
பிரதான தூதனாகிய மிகாவேல் மோசேயினுடைய சரீரத்தை குறித்து பிசாசுடனே தர்க்கித்துப் பேசினபோது அவனை தூஷணமாய் குற்றப்படுத்தத் துணியாமல், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக என்று சொன்னான்.
இதுதான் பரலோகத்தின் குவாலிட்டின்னு சொன்னேன் ஆரம்பத்தில் சொன்ன பாருங்க. ஒரு தூதன் கூட இன்னொரு பிசாசை கூட அவன் என்ன செய்ய மாட்டேங்கிறானா, தூஷணமாய் துணிகரமாய் தூஷணமாய் குற்றப்படுத்த துணியாமல் ஒரே வேர்ட் சொன்னான், கர்த்தர் கடிந்து கொள்வாராக. அவனை திட்டணும்னா எத்தனை கெட்ட வார்த்தையில வேணா திட்டலாம் பிசாசை. எல்லாத்துக்கும் அவன் தகுதி தானே, எவ்வளோ வேணா சொல்லலாம். கெட்ட வார்த்தை கூட வேண்டாம், கொஞ்சம் கோவப்பட்டா திட்டலாம்ல. ஆனால் வசனம் சொல்லுது, அவனை என்ன சொல்றது, குற்றப்படுத்த துணியாமல், தூஷணமாய் குற்றப்படுத்த. ஏன்னா அது பிசாசுடைய சுபாவம். அவனை பார்த்து அவன் சொல்றான், கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வாராக. ஏன் இந்த கான்வர்சேஷன் வந்துச்சுன்னா, எல்லாரையும் வீடுகளுக்கு போக விடாம தடுத்துட்டான். அத்தனை பேரையும் தடுத்துட்டான் பிசாசு. ஒரே ஒருத்த மட்டும் மிஸ் ஆயிட்டான். அவன் கேட்குறான், மோசேயின் சரீரம் எங்கே? மோசேயோட சரீரம் எங்கே? ஏன்டா மரணத்துக்கு அதிபதி நான் சொன்ன பழத்தால தான் சாப்பிட்டதுனால தான் மரணமே வந்துச்சு. ஸோ மரணிக்கிற அத்தனை பேர் எங்கே வரணும்? எங்கிட்ட வரணும். இங்கே அந்த ஆத்மா எங்கே வரணும்? இங்கே வரணும். அப்போ அவனை எங்கே புதைச்சிங்கன்னு சொல்லுங்க. அவனை புதைச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன வரும்? ஏன் அந்த ஆத்மா இங்கே வந்திருக்கணும். மேல் பாதாளத்துக்கோ தாழ்ந்த ஏதோ ஒரு இடத்துக்கு வரணும். ரெண்டும் என் கண்ட்ரோலில் இருக்கு. அதுதான் பிசாசுடைய கேள்விக்கான அர்த்தம். அவனை கேட்குறான், எங்கே மோசேயின் சரீரம்?
இப்போ யோசிச்சு பாருங்க, மோசேயின் சரீரத்திற்காக கர்த்தர் வழக்காடுகிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம ஆண்டவர் வந்து மரணமே இல்லாத டிசைனில் இருக்கிறவர். அவருக்கு என்ன கிடையாது? மரணமே கிடையாது. எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச விஷயம் என்னன்னா, இயேசு எங்கேயாவது மரண வீட்டுக்கு போனார்னா அங்கே மரணம் இருக்காது, ஃபியூனரல் நடக்காது. அந்த வீட்டில் ஃபியூனரல் நடக்காது. நாயினூர் விதவின் வீட்டுக்கு போனாலும் ஃபியூனரல் நடக்காது. யவீருவின் வீட்டுக்கு போனாலும் ஃபியூனரல் நடக்காது. ஒருவேளை ஃபியூனரல் முடிஞ்ச வீடு, லாசர் வீடு, அங்கே போனாலும் மரணத்தை ஜெயிச்சிருவார். இவர் போனார்னா அங்கே என்ன இருக்காது? மரணம் இருக்காது. இவர் ஒரு ஃபியூனரல் நடத்துறாரு பாருங்க. ஃபியூனரலே க்ளோஸ் பண்ணுற ஒருத்தனுக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு? வாசிங்க அந்த வசனத்தை. உபாகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 6வது வசனம் வாசிங்க.
அவர் அவனை மோவாப் தேசத்திலுள்ள பெத்பேயோருக்கு எதிரான பள்ளத்தாக்கிலே அடக்கம் பண்ணினார். இந்நாள் வரைக்கும் ஒருவனும் அவன் பிரேத குழியை அறியான்.
இவர் வந்து ஜீவன் உள்ளவர், இவர் ஆவி. நல்லா கவனிங்க, இவர் எதில் இருக்கிறாரு? ஆவி. இவர் எந்த சரீரத்தை அடக்கம் பண்றாரு? மோசேயின் சரீரத்தை அடக்கம் பண்ணுகிறார். காரணம் என்ன? அதான் கேள்வி. ஏன் அவன் சரீரத்தை இவர் அடக்கம் பண்ணணும்? இப்போ இவன் கேட்குறான், அவன் சரீரம் எங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் பாதாளத்துக்கு வரல, அவன் வீட்டுக்கு அவன் போயிட்டான். புரியுதா? இப்ப கர்த்தர் அவனை கொண்டு போயிட்டாரு, அடக்கம் பண்ணிட்டாரு. ஆத்மா எங்க போச்சு தெரியாது, பாதாளத்துக்கு வரல, அவ்வளவுதான். எங்க போச்சுன்னு தெரியல, பாதாளத்துக்கு வரல. இப்ப இவனை பத்தினதான சாட்சியா என்னன்னா, சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் தடுத்தவன். ஆனா மோசேயோட சாட்சி என்னன்னா, அவனை தடுக்க முடியாது, அவன் அந்த வீட்டுக்கு போயிடுவான். இதான் மோசேயின் சாட்சி. யோசித்து பாருங்க, அவனை குறித்து தான் கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார், என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அவனுக்காக இறங்கி ஒருத்தர் ஃபியூனரல் நடத்தி பிசாசு கிட்ட இருந்து பாடியை வாங்கி அடக்கம் பண்ணி ஆத்மாவை கொண்டு போயிட்டார் எங்கேயோ. அப்ப அவன் வீட்டுக்கு அவன் போயிட்டான்னு அர்த்தம். அப்படின்னா எந்த அளவுக்கு அவன் உண்மை உள்ளவனாக இருந்தால் பரலோகத்தில், பரலோகம் மீன்ஸ் அவர் இருக்கிற பரலோகம் இல்லை, பேரடைஸ்னு வச்சுக்கோங்க, பரதீசிக்கு அவனை கொண்டு போய் சேர்த்துட்டாரு பாத்துங்க. எவ்வளோ பெரியதான ஒரு காரியம் இருந்தால் மோசே மேல கர்த்தருக்கு இப்படி ஒரு திட்டம் இருக்கும், எவ்வளோ பெரிய உண்மை இருக்கும் பாருங்க. இதனால தான் கர்த்தர் மோசேயை குறித்து சாட்சி கொடுக்கிறார், அவர் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். யோசித்து பாருங்க, நம்மளுடைய சரீரத்தை குறித்து, மரணத்தை குறித்து, மரணத்தில் கர்த்தர் ஃபியூனரலுக்கு வரணும். நிறைய பேர் சில காரியங்கள் சொல்லுவாங்க. சில பரிசுத்தவான்களுடைய அடக்க ஆராதனையில் திடீர்னு மழை பெய்யும், அல்லது திடீர்னு ஒரு காரியம் நடந்தவொன்னு சொல்லுவாங்க, கர்த்தரே என்ன செய்கிறார், அதை கனப்படுத்துறாரு. சில மரணத்தை வந்து சொல்லுவாங்க, அவர் ரொம்ப மகிமையாக கர்த்தருக்குள்ள நித்திரை அடைஞ்சாரு, அப்படியே படுக்கையில் உயிர் பயிற்சி, சில காரியங்கள்லாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். ஆனால் மோசேயை குறித்து வேதம் சொல்லுது, அவனுடைய சரீரத்தை கொண்டு போய் அவரே அடக்கம் பண்ணியிருக்கிறார்.
அவரே கொண்டு போய் அடக்கத்தை நடத்திருக்கார். தூதனை வச்சு பண்ணாரா இல்லை வசனம் சொல்லுது அவர் அடக்கம் பண்ணினார் அப்படின்னு இருக்குது. இப்போ நமக்கு வருகை வருதுன்னு வச்சுக்கோங்க, சீக்கிரம் வருகை வந்துட போகுது. மரணம் பார்க்குறோமோ இல்லையோ, வருகையை பார்க்குறோன்னு வச்சுக்கோங்க. நம்முடையதான வருகை அல்லது நாம் போக போகிறோம் இல்லையா பரலோகத்துக்கு, நம்ம வீட்டுக்கு போக போகிறோம்ல, அப்படி தானே வசனம் சொல்லுது, நம்ம வாசஸ்தலத்துக்கு போகிறோம்ல. இந்த வாசஸ்தலத்துக்கு போகும்போது கர்த்தர் இந்த மாதிரி ஒரு கணத்தை நமக்கு தருவாரா? ஸ்தேவான் மரிச்ச உடனே, மரிக்கிறதுக்கு முன்னாடி பார்க்குறாரு, வசனம் சொல்லுது அவர் எப்படி இருந்தாரா? பரலோகம் திறந்திருக்கிறதையும் பிதாவின் வலது பார்சத்தில் இயேசு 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 ஏன் நிற்கிறாரு? அவர் உட்கார தானே செய்யணும். அவர் மரித்து உயிர் தெழுந்த உடனே வசனம் சொல்லுது, நீர் என்னுடைய வலது பாரசத்தில் உட்காரும். ஆனால் ஸ்தேவான் பார்க்கும்போது இயேசு என்ன பண்றாரு? அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அவர் உட்கார்ந்துருக்கிறவர் தான். ஆனால் ஸ்தேவானுடைய மரணம் மகிமையாக இருக்கும் பொழுது அவன் பரதீசிக்குள்ள நுழையிற அந்த தருணத்தை இயேசு எழுந்திருச்சு நின்று வரவேற்கிறார். இதுதான் கர்த்தர் கொடுக்கிற கனம். மோசேயின் சரீரத்துக்கு ஒரு கனத்தை கர்த்தர் கொடுப்பாரானால் உங்களுடைய என்னுடைய உயிர்த்தெழுதலுக்கு கர்த்தர் இன்னொரு கனத்தை வைத்திருக்கிறார். யாருக்கு தெரியுமா? அவர் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவனுக்கு. நான் எப்பவும் சொல்கிறது தான், ஏன்னா அதை நான் சொல்கிறதுல வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா அது என்னுடைய ஆசை. அதுதான் சாரல் நவரோஜம்மா பாடியிருப்பாங்க, அது அவங்க ஆசை. பறந்து புறா போல் சிறகடித்து பாடி சென்றோர் நாள் இளைப்பாறுவேன், பரலோக வாசல் பரம சீயோன் பூரித்து என்னை வரவேற்குமே. அந்த அம்மாவுடைய ஆசையை பாருங்க. அப்படி போகும்போது ஹெவன் ஏஞ்சி நின்று கூப்பிடுமா, வாங்க சாரல் நவரோஜி சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டீங்க, என்னுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசிங்கன்னு ஆண்டவர் சொல்வாராம். எவ்வளோ பெரிய கனம் பாருங்க. மோசேயின் சரீரத்துக்கு கனப்படுத்தின ஆண்டவர், தேயானுடைய மரணத்தில் எழுந்துச்சு நின்று கனப்படுத்தின ஆண்டவர், நீங்களும் நானும் பரலோகத்துக்குள்ளே நுழையும் போது அதே கனத்தை கொடுப்பதற்கு அவர் தயாராக இருக்கிறார். ஆனால் அந்த கனத்தை நீங்கள் நானும் பெறுவோமா? அதான் கேள்வி. பெறுவோமா? யாருக்கு தெரியுமா அந்த கனம் வரும்? அவன் என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். அவனை குறித்து சாட்சி கொடுத்தவர் அவர் மரணத்திலும் அந்த சாட்சியை அவர் ப்ரூஃப் பண்றார். அவர் மரணத்தில் ப்ரூஃப் பண்றாரு. மோசேயின் சரீரத்தை பார்த்து சொல்றாரு, அதெல்லாம் கொடுக்க முடியாது. எங்கங்க எதிரி வந்து கேட்குறான், எங்கங்க மரணத்தில் ஒருத்தன் செத்து போயிட்டான், அவன் பாடி எங்கங்க? அந்த பேச்செல்லாம் நீ பேசாத, கர்த்தர் உன்னை கடிந்து கொள்வார். ஏன்? ஃபார்முலாவை தாண்டி நடக்குது வேலை, ஃபார்முலாவை தாண்டி நடக்குது. ஃபார்முலா படி செத்தவங்க அத்தனை பேர் எங்கே போயிடணும்? பாதாளத்துக்கு போயிடணும். லாவை பிரேக் பண்றாரு, லாவை பிரேக் பண்றாரு. அதெல்லாம் கொடுக்க முடியாது மோசேயின் சரீரத்தை. இல்லைங்க, இவன் போய் ஆண்டவர்கிட்ட போய் பயங்கரமாலாம் பேச முடியாது. பிசாசுலாம், பிசாசு யாருன்னா தள்ளப்பட்ட தேவதூதன் தானே, வேலைக்காரன் தானே. அவன் போய் கேட்டாலும் என்ன கேட்கணும்? ஆண்டவர் கேட்பாரு, என்ன வந்திருக்கிற அப்படின்னா அவன் பதில் சொல்லணும். ஒரு வேளை ஆண்டவர் பார்த்து, ஆண்டவரே இந்த மோசேயின் சரீரத்தை, அந்த பேச்சால பேசாத, வாயை மூடிட்டு போகும்பார்.
அவன் என்ன மீறி பேச முடியும்? என்ன பேச முடியும்? ஆண்டவர்கிட்ட ஒரு வார்த்தை பேச முடியாது. அவர் தான் லா மேக்கர். அவர் நினைச்சானா லாவை மாற்றி அமைக்கவும் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் லா மேக்கர். அவரே லா போட்டிருக்கிறாரு மரிச்ச சரீரத்தை. ஆனால் மோசேக்காக அந்த லாவை தாண்டி புது லா எழுதுறாரு. நான் கொண்டு போய் அடக்கம் பண்ணுறேன். அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். பட் நீங்கள் நானும் அப்படி ஒரு லைஃப் இருக்கிறோமான்றதான் இப்போ கேள்வி. இது என்னன்னா, மோசேக்கு என்ன கணங்கிறது ஓகே, பட் எதுக்கு இது எழுதி கொடுக்கப்படுகிறது? உங்களையும் என்னையும் பரலோகம் எப்படி வரவேற்கும்? நம்மளெல்லாம் பரலோகம் பார்த்து கூப்பிடுவாது செய்யுமா? நம்மளெல்லாம் பார்த்தா பரலோகம் சந்தோஷப்படுமா? நம்ம நுழையும் போது பரலோகம் ஏதாவது ஒரு வார்த்தை அந்த அம்மா எதிர்பார்த்தா மாதிரி அது சொல்லுவாங்க இன்னொரு பாட்டில், வீணை நாதம் தொனித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும், என்னை பேர் சொல்லி இயேசு கூப்பிடுவார், எனக்கு ஆனந்தம் பொங்கிடுமே அப்படிம்பாங்க. கொஞ்ச காலம் இயேசுக்காகனு ஒரு பாட்டு இருக்கு. அதில் சரவணராஜம்மா சொல்லுவாங்க, வீணை நாதம் தொனித்திடும் நேரம் வரவேற்பு அளிக்கப்படும். யாருக்கு? அவங்களுக்கு. எல்லாரும் இன்னும் வரவேற்பாங்களாம். அதில் பேர் சொல்லி என்னை கூப்பிடுவார், சரவண நவரோஜி வா அப்படின்னு கூப்பிடுவாராம். அந்த மாதிரி ஒரு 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 ஜைஜான்டிக்கான என்ட்ரன்ஸ், ஒரு அப்படி பரலோகத்துக்குள்ள நுழையும் பொழுது ஆண்டவர் நம்மளை பார்த்து நமக்காக வைராக்கியமாக ஸ்தேவானுக்கு எழுந்திருச்சு நின்ன ஆண்டவர் நமக்கு ஏஞ்சி நிற்கணும்னு நான் சொல்லலை, நம்மளுக்கு ஒரு சாட்சி. யோபுவை பார்த்து பரலோகத்தில் அப்படி சொல்கிறார்ல, உத்தமனும் சன்மார்க்கனும் நீதிமான், அந்த மாதிரி அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னை பேர் சொல்லி கர்த்தர் கூப்பிடுவார். யாருக்கு இதெல்லாம் நடக்கும்? வசனம் சொல்லுது, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மை உள்ளவன். அப்படிப்பட்டவனுக்கு நானே இறங்கி அடக்காராதனை பண்ணுவேன். அப்படிப்பட்டவனுக்கு நானே எழுந்திருச்சு நின்று வரவேற்பேன். அப்படிப்பட்டவங்களை நான் பேர் சொல்லி கூப்பிடுவேன். பிதாவுக்கு முன்பாக உன் நாமத்தை சொல்லுவேன். அந்த தேவன் உங்களுக்கும் எனக்கும் அப்படி ஒரு கனத்தை கொடுக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நீங்கள் நான் அந்த சாட்சியை வாங்க முடியுமா? என் வீட்டில் எங்கும் அவன். ஜெபம் பண்ணலாமா? நாம எல்லாரும் எழுந்திருக்கலாமா? ஏதோ செய்திக்காக இதெல்லாம் சொல்லலை. இது நம்முடைய வாஞ்சையாக இருக்கணும். இது நம்முடைய விருப்பமாக இருக்கணும். ஒரு புஸ்தகத்தை குறித்து ஒரு தங்கச்சி சொல்லிக்கிட்டே இருந்தா, அண்ணன் இந்த புஸ்தகத்தில் இப்படி இருக்குன்னு. அந்த புஸ்தகம் என்ன சொல்லுதுன்னா, அமெரிக்காவில் கருப்பர்கள் அடிமைப்பட்டிருந்த காலத்தில் அந்த அடிமைத்தனத்துக்குள்ளே இருந்த ஒரு பெண் அவங்க முடிவெடுக்கிறாங்க, பைபிள் வாசிக்கிறாங்க. அதில் அவங்க ஒரு முடிவெடுக்கிறாங்க, எகிப்து ஜனங்கள், எகிப்திலிருந்து எபிரேயர்களை விடுதலையாக்க கர்த்தர் மோசேயை பயன்படுத்தினால் எங்களுக்கும் ஒரு மோசேயை அனுப்புவார் அப்படின்னு. அந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்றார், நீ ஏன் அந்த மோசையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி. அந்த அம்மா ஒரு விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுறாங்க. எத்தனையோ ஆயிரம் பேரை அவர்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறாங்க. கொண்டு போய் வேற ஒரு பட்டணத்திலே கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. உயிரை பணைய வச்சு செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் அவங்களுக்கு பேர் மோசஸ்ன்னு தான் பேர்.
கர்த்தரால் பயன்படுத்தப்பட்ட பெண் மோசஸ் அவங்க அப்படின்னு பேர். யோசித்து பாருங்க. நீங்க ஆசைப்படணும், என்னை பயன்படுத்துங்க ஆண்டவரே, நான் உண்மை உள்ளவன் சாட்சி வாங்கணும் ஆண்டவரே, என் வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன். பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், கொடுக்கப்பட்ட அழைப்பில், தரிசனத்தில், அந்த ஆசாரிப்பு கூடாரம் கட்ட சொன்னதில், என்னை நம்பி கொடுத்த ஊழியத்தில், வேலையில், எனக்கு கொடுக்கப்பட்டதான பணத்தில், எல்லாத்துலேயும் ஒரு சாட்சி வாங்கணும், நான் உண்மை உள்ளவன். கடைசியாய் எனக்கென்று நியமிக்கப்பட்டதான ஒரு வீடு இருக்கிறது, வாசஸ்தலம், அதில் நான் சாட்சி வாங்கணும், நான் உண்மை உள்ளவன். இது ஒரு வாஞ்சியாக இருக்கணும். ஒப்பு கொடுப்போமா? உண்மையிலேயே இது உங்களுக்குள்ள ஒரு வாஞ்சையா, ஒரு விருப்பமா, நான் இப்படி இருக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோணுனா மட்டும் உங்கள் கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே என் வாழ்க்கை இப்படி ஒரு வாழ்க்கையாக இருக்கணும் ஆண்டவரே, என் வாழ்க்கை இப்படி ஒரு வாழ்க்கையாக இருக்கணும், என்னை பார்த்து பரலோகமே பூரித்து வரவேற்கணும், பூரித்து வரவேற்கணும், எக்ஸைட் ஆகணும். பரலோகம் வரும்போது ஹெவன் ஏஞ்சி நிற்கணுமா? ஸ்தேவானுக்கு நின்னுச்சான். அதைத்தான் சரவணமா சொல்கிறாங்க. ஒப்பு கொடுப்போமா தேவ சமூகத்தில்? நான் என்டர் ஆகும் பொழுது பூமியில் மட்டும் இல்லை, ஊழியத்தில் மட்டும் இல்லை, பரலோகத்திலும் சாட்சி வாங்குறவனாக இருக்கணும். சர்வ வல்லமை உள்ள எங்கள் தகப்பனே, நாளுக்காக உமக்கு நன்றி. கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை நம்புங்க ஆண்டவரே, எங்களை நம்புங்க. நீர் விரும்புகிறபடி, நீர் விரும்புகிறபடி நாங்கள் எங்கள் ஓட்டத்தை ஜெயத்துடன் முடிய, அந்த நாடு சுதந்தரிக்க கர்த்தர் கிருபை பாராட்டும். வந்த ஒவ்வொருத்தருக்கும் இந்த வார்த்தை நல்ல விதையாய் விழட்டும், 100க்கு 100 முளைக்கட்டும். கர்த்தர் கிருபை தருவீராக. மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே.